நான் உங்கள் குருவண்ணா. நான் இன்றைய பார்க்க போகிற விஷயம் வந்து நொக்டூரியா. நொக்டூரியாண்டா என்னது? அதான் வந்து இந்த செலவானது இரவு நேரங்கள், அதாவது யூரின் வந்து அஹ், இரவு வேளைகள் வந்து கூடுதலாக போகிறது. சரி, இப்படி போகின்ற பொழுது அஹ், என்னென்ன வருத்தம் அவருக்கு இருக்கலாம்னு சொல்லி, sleep apnea, hyperparathyroidism, chronic renal failure, bladder infection, intestinal cystitis, அடுத்தது diabetic, congestive heart failure, benign prostatic hyperplasia, ureteral pelvic junction obstruction, eating disorder, prostate cancer ஆகியவை இருக்கலாம். ஆகவே தயவு செய்து ஒரு மருத்துவரை நாடவும். இரவிலே ஜூன் கூட போகின்றதா ஒரு மருத்துவரை நாடவும். நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். நன்றி.